அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகத்தில் வறுமையான நாடுகளில் முஸ்லிம்களில் மதமாற்றம் நடக்கிறது என்பது உண்மையான செய்திதான். இந்தோனேசியாவில் அதிக அளவு கிறிஸ்தவர்களுக்கு சென்றிருக்கிறார்கள் என்பது பரவலாக பேசப்படுகின்ற ஊர்ஜிதமான தகவல்கள். அங்கு மதமாற்றத்திற்கான பிரதானமான காரணம் அறியாமை என்பதை விட வறுமை என்பதுதான் கூட. பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்கிறார்கள், வறுமை குஃப்ருக்கு நெருக்கமாகிவிடும், குஃப்ருக்கு சென்றுவிடும். வறுமையை போக்குவதற்காகத்தான் ஜக்காத் சதக்கா என்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் நாடுகள் வறுமையால் அல்ல, செல்வத்தால் குலைக்கிறது. ஆனால் தங்களுடைய செல்வம் தான் சுகபோகத்தோடு வாழ்வதற்கு தரப்பட்டவை என்று அவர்கள் நம்பிக்கொண்டு செயல்படுகிறார்கள். முஸ்லிம் அல்லாத நாடுகளிலும் முஸ்லிம்கள் செல்வமாக வாழுகிறார்கள். ஆனால் அந்த செல்வம் முஸ்லிம்களுடைய வறுமையை போக்குவதற்கோ முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரத்துக்கான வழிகளை காட்டிக் கொடுப்பதற்கோ ஆகாமல் அவருடைய சுகபோக வாழ்வுக்கு அது பயன்படுகிறது. அதனால் தான் அவர்கள் வேறு மதத்துக்கு செல்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்கள் வேறு மதத்துக்கு செல்வதை விட முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் என்ற பெயரோடு அடையாளத்தோடு இருந்து கொண்டு அவர்கள் இஸ்லாத்தை துறப்பது மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று உலகத்திலே வஹாபிசம் வேகமாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சி அவர்களுடைய கவர்ச்சியான பேச்சால் அல்ல, அவர்கள் கொடுக்கின்ற பணத்தினால். இலங்கையிலும் கூட வஹாபிசம் வேகமாக வளர்கிறது. அதற்கு பின்னால் பணம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முன்னால் இலங்கையில் வஹாபிசம் மிக மிக சொற்பமாகவே இருந்தது. யுத்தத்தால் அகதிகள் வீட்டை விட்டு ஊரை விட்டு வெளியேறி வந்தபோது இவர்கள் அவர்களுக்கான வாழ்வாதாரங்களை செய்தார்கள், உதவிகளை செய்தார்கள். பல்கலைக்கழகங்களில் படிக்கின்ற மாணவர்களுக்கு உதவி செய்தார்கள், பள்ளிகளை கட்டி கொடுத்தார்கள், கிணறுகள் கட்டி கொடுத்தார்கள். இதனால் தான் அதிகமானோர் அந்த வஹாபிச மதத்திற்கு மாறினார்கள். வஹாபிசம் இஸ்லாம் அல்ல.
கிறிஸ்தவம், யூதம் எப்படி ஒரு தனியான ஒரு மதமோ அதே போன்றுதான் இஸ்லாத்தில் வெளியேறிய ஒரு மதமாக வஹாபிசமும் இருக்கிறது. கிறிஸ்தவ மதத்துக்கு செல்வதை ஒரு கவலையாக வெளிப்படுத்துகின்ற சவுதி போன்றவர்கள் இஸ்லாத்திலிருந்து வெளியேறி வஹாபிசத்துக்கு செல்வதை அவர்கள் பார்ப்பதில்லை. கிறிஸ்தவர்களாக மாற்றுவதற்கு கிறிஸ்தவ அமைப்புகள் பணம் கொடுக்கின்றன. முஸ்லிம்களை முஸ்லிம் அடையாளத்தோடு இருந்து கொண்டே முஸ்லிம் அல்லாதவர்களாக மாற்றுவதற்கும் அந்த கிறிஸ்தவ யூதர்கள் பின்னணியிலிருந்து சவுதி ஊடாக பணம் கொடுத்தே அந்த மத மாற்றத்தை செய்கிறார்கள். ஒரு மனிதன் முஸ்லிமாக இருந்து அவன் கிறிஸ்தவனாக மாறினால் அவன் வெளிப்படையாகவே மதம் மாறினவன் என்று அவன் ஒதுக்கப்படுகிறான். அவன் பள்ளிவாசலுக்கு வரமாட்டான், அவனோடு திருமண ஒப்பந்தங்கள் நடக்காது, அவனை ஒரு வெறுப்பாகவே முஸ்லிம்கள் பார்ப்பார்கள். ஆனால் முஸ்லிமாக இருந்து கொண்டு முஸ்லிம் மதத்தை விட்டு வெளியேறிய வஹாபிகள் பள்ளிகளை பிடிப்பார்கள், பணத்தை காட்டி திருமணத்தை முடித்துக் கொள்வார்கள். முஸ்லிம்களையும் இலகுவாக ஆயிரக்கணக்கில் அல்ல கோடிக்கணக்கில் மதமாற்றம் செய்வார்கள். ஆகவே மதமாற்றம் பல்வேறு வழிகளிலே அது நடந்து கொண்டிருக்கிறது. எந்த வழியில் மதமாற்றம் நடந்தாலும் அதற்கு பின்னணி அளிக்கின்ற ஒரே ஒரு செல்வாக்கு செலுத்துகின்ற காரணி பணம் மட்டும்தான். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஃபக்ரு யகாது அன் யக்ஃபுர, அல் ஃபக்ரு யகாதுல் குஃப்ர, வறுமை குஃப்ருக்கு நெருக்கமாகிவிடும். ஆகவே முஸ்லிம்கள் மதம் மாறுகிறார்கள் என்று ஒப்பாரி வைப்பதற்கு வஹாபிகளுக்கு எந்த விதமான யோக்கியதையும் கிடையாது என்பதனை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.